வணக்கம் நண்பர்களே. பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளை எழுத விரும்பும் தனித்தேர்வர்கள் டிசம்பர் இருபத்தி ஏழுல இருந்து ஜனவரி பத்தாம் தேதி வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் மார்ச் மாதத்துல தொடங்கி நடைபெறும். ஸோ தனித்தேர்வர்களாக எழுத விரும்புபவர்கள் இந்த கால அவகாசத்தை பயன்படுத்தி நீங்க இதுல விண்ணப்பம் வந்து சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுத் தேர்வுகளை எழுத விண்ணப்பிக்க நீங்க மாவட்ட தேர்வுகள் இயக்க சேவை மையங்களுக்கு நேர்ல சென்று ஆன்லைன் மூலமா விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேர்வுகள் இயக்க சேவை மையங்களுக்கு போயிட்டு நீங்க தேர்வுகளுக்கு வந்து விண்ணப்பம் வந்து சமர்ப்பிக்கலாம். மேலும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடைசி தேதி ஜனவரி பத்து அப்படின்னும், பத்தாம் தேதியில விண்ணப்பிக்க தவறியவர்கள் ஜனவரி பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் தேதியில் தேர்வு கட்டணத்தோட கூடுதலா கட்டணம் செலுத்தி தட்கல் முறையில இந்த தேர்வுகளுக்கு நீங்க விண்ணப்பம் வந்து சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து தட்கல்லாம் வேணாம், நீங்க ஜ நீங்க டிசம்பர் இருபத்தி ஏழுல இருந்து ஜனவரி பத்துக்குள்ள நீங்க வந்து நேரடியாக போயிட்டு மாவட்ட தேர்வுகள் இயக்க சேவை மையங்களுக்கு சென்று விண்ணப்பிங்க. ஒருவேளை உங்களால பத்தாம் தேதிக்குள்ள பண்ண முடியல அப்படின்னா நெக்ஸ்ட் டூ டேஸ் வந்து டைம் கொடுத்துருக்காங்க, ஜனவரி பதினொன்னுல இருந்து பன்னெண்டு வரைக்கும். இந்த ரெண்டு நாள்ல நீங்க வந்து விண்ணப்பம் சமர்ப்பிக்கும் போது கூடுதலா வந்து நீங்க கட்டணம் செலுத்தி தட்கல் முறையில் வந்து விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தனித்தேர்வுகளா பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு தேர்வு எழுத விரும்புபவர்கள் உடனடியாக வந்து நீங்க விண்ணப்பிக்கலாம். அவ்வளவுதான் இந்த வீடியோ. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருக்க நண்பர்களே. நன்றி.